அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய வார்த்தைகளை கேட்பதற்கு இந்த அதிகாலை வேளையை எங்களுக்கு கட்டளையிட்டீர். நன்றி ஆண்டவரே. இந்த நாளின் பகலின் வெளிச்சம் எங்களுடைய கண்களுக்கு இன்பத்தையும் சமாதானத்தையும் ஆண்டவரே சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்க எங்களை உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பேசுகின்ற அந்த நல் வார்த்தைகளோடு நாங்கள் இணக்கமாகி இந்த நாளை உம்முடைய பாதத்தில் மரியாளைப் போல நாங்கள் கழிப்பதற்கு எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மரியாளுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு இந்த நாளில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளின் தெய்வீக வார்த்தைகள் என்ன என்றால், நீதிமொழிகளின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 16வது வசனம். Proverbs 23:16. என் மகனே, உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரியங்கள் மகிழும். உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் உன் உள்ளந்திரியங்கள் மகிழும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளிலே நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற ஒரு பழமொழியை நாம் தமிழிலே பேச கேட்டிருக்கிறோம். ஒரு மனிதனுடைய சந்தோஷம் அக சந்தோஷமாக இருக்க வேண்டும். அந்த அக சந்தோஷம் அவனுக்கு வெளிப்படையாக காண்பிப்பது என்னவென்றால் முகம்தான். முகத்தை பார்த்தே இவன் உள்ளந்தரியத்தில் சந்தோஷமாய் இருக்கிறான் என்பதை நாம் உணர முடியும். உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்தரியங்கள் மகிழும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய பேச்சுக்களினால் அவர் சந்தோஷப்படுவேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நம்முடைய வாய்மொழிகள் எந்த அளவிற்கு ஆண்டவரை சந்தோஷப்படுத்தக்கூடியதாய் காணப்பட வேண்டும் என்பதை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
யோபுவின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, நான் அல்ல, உன் உதடுகளே உன்னை குற்றவாளியாக தீர்க்கும், உன் வாயின் வார்த்தைகளே உன்னை நியாயம் தீர்க்கும் என்று யோபு 15:6 நாம் வாசிக்கிறோம். ஜோப் 15:6. அப்படி என்றால் நம்முடைய வாயின் வார்த்தைகள் எந்த அளவு தேவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, இங்கு தேவ வேதம் சொல்லுகிற வார்த்தை எபேசியர் 4:29 வாசிப்போம் என்றால், எஃபேசியன்ஸ் 4:29, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்படலாகாது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு தூஷணமான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படும் போது நாம் பேசிவிடுகிறோம். ஆனால் துக்கப்படுவது யார் என்றால் ஆண்டவர்தான். நான் வளர்த்த பிள்ளை, நான் ஜெனிப்பித்த பிள்ளை, நான் ரத்தம் சிந்தின இந்த பிள்ளை மீண்டும் மீண்டும் என்னை துக்கத்திற்கு உள்ளாக்குகிறானே என்று ஆண்டவருடைய உள்ளம் நொந்து கொண்டிருக்கிறது. தூஷண வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 15:33 வாசிப்போம் என்றால், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். நம்முடைய சம்பாஷணைகள் நாம் எப்படிப்பட்ட ஒழுக்கத்தை உடையவர்கள் என்பதை அது வெளிப்படையாக நமக்கு காண்பிக்கும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் செம்மையானவைகளை பேசினால் ஆண்டவருடைய இருதயம் மகிழும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் செம்மையானவைகளை பேசுவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதில் யாக்கோபு பக்தன் சொல்லும்போது பேசுவதற்கு பொறுமையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஜேம்ஸ் 1:19, கேட்பதற்கு தீவிரமாயும் பேசுவதற்கு பொறுமையாயும் கோபப்படுவதற்கு தாமதமாயும் இருங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைய வார்த்தைகளை நம்முடைய இணக்கங்கள் தேவனை மகிழ்விக்கக்கூடியதாய் காணப்பட வேண்டும். எந்த நிலையிலும் நாம் தேவனை சார்ந்திருக்கிறவர்கள் என்பதை நம்முடைய வாய்மொழிகளே நமக்கு சாட்சியாக இருக்கும். யோபு பக்தன் சொல்லுகிறார்கள், உன் உதடுகளே உனக்கு சாட்சியாக இருக்கும் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும் என்று மத்தேயு 12:36 சொல்லுகிறது. Matthew 12:36. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அளவு வார்த்தைகளை பேசிக்கொண்டு இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, தீங்கான எந்த சப்தமும் நம்முடைய வாயை விட்டு வெளியேறக்கூடாது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனை சந்தோஷப்படுத்துவதற்கே அவரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளுடைய ஒவ்வொரு உணர்வுகளும் ஒவ்வொரு அசைவுகளும் அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை உண்டாக்குகிறது அல்லது துக்கத்தை உண்டாக்குகிறது என்பதை நாம் நன்கு அறிவோம். கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மில் கூட அநேகர் பெற்றோர்களுடைய ஸ்தானத்தை பெற்றிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் நமக்கு பிரியமற்று காரியங்கள் செய்யும்போது நாம் துக்கப்படாமல் இருக்க முடியுமா? நிச்சயமாக துக்கப்படுவோம். மற்றவர்கள் சொல்லி துக்கப்படுவோம், அல்லது நாம் கண்ணார கண்டு துக்கப்படுவோம், அல்லது நம்மை எதிர்த்து பேசும்போது கூட துக்கப்படுவோம். நம்முடைய ஆண்டவரும் அதே நிலையில்தான் நம்மை குறித்து துக்கப்படுகிறார். நீ பேசுகிற ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளும் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று ஆண்டவர் சொல்லும்போது அந்த வார்த்தைகளையே நாம் பேசுவதற்கு ஏன் நம்ம ஒப்பு கொடுக்கக்கூடாது? அன்பு பிள்ளைகளே, 59வது சங்கீதம் அங்கு 12வது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அவர்கள் பேச்சு அவர்கள் வாயின் பாவமாய் இருக்கிறது என்று 59வது சங்கீதம் 12வது வசனம், Psalms 59 verse 12 சொல்லுகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய கால நியமங்கள் தேவனை சார்ந்து எப்படி காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், 140வது சங்கீதம் 3வது வசனம், சர்ப்பத்தைப் போல தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள், அவர்கள் உதடுகளின் கீழ் பாம்பின் விஷம் இருக்கிறது. Psalms 140 verse 3. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்களும் விஷத்திற்கு ஒப்பாக காணப்படுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுக்கு விரோதமாக பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்களும் ஒரு பாம்பின் வாயில் இருக்கிற விஷத்திற்கு ஒப்பாக சொல்லப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவங்களை பற்றி எப்படி நாம் நடக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். பிரசங்கியின் புஸ்தகம் 7வது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய காலங்கள் உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சத்தில் கோபம் குடியிருக்கும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு Ecclesiastes 7 verse 9, உன் மனதில் கோபம் கொள்ளாதே, சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே. கோபம் கொள்வதற்கு என்ன காரணம்? மற்றவர்களுடைய பேச்சை கேட்டுதான் நமக்கு கோபம் வருகிறது. அன்பு பிள்ளைகளே, அந்த பேச்சு தான் கோபத்திற்கு காரணம். கோபம் வரும்போது பாவம் தானாக உருவாக்கப்படுகிறது. அந்த வார்த்தைகளை நாம் தாங்க முடியவில்லை, கேட்க முடியவில்லை, நாம் பலவீனப்படுகிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்முடைய காலநிலைகள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம்.
இந்த ஜீவித நாட்கள் நமக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். 141வது சங்கீதம் 3வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். 143, 141 Psalms verse 3. 141வது சங்கீதம் 3வது வசனம். நான் இந்த அபத்த வார்த்தைகளை பேசுகின்ற என் வாய்க்கு நீர் காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று அங்கு சங்கீதக்காரர் பாடுகிறார். அன்பு பிள்ளைகளே, அப்படி என்றால் நம்முடைய பேச்சுக்கள் தேவனை துக்கப்படுத்துவதற்கான பேச்சுக்களாய் இராமல், பேசுவதற்கு வார்த்தைகள் உண்டு என்று சொன்னால் அந்த வார்த்தைகள் மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படும்படியான வார்த்தைகளாக மட்டுமே இருக்க வேண்டும். அப்படித்தான் எபேசியர் 4:29 பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்தவித தூஷண வார்த்தைகளை கொண்டும் நாம் நம்மை நியாயத்திற்கு நாம் நம்மை ஒப்புக் கொடுக்கக்கூடாது என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிற வார்த்தை, அன்பு பிள்ளைகளே, Ecclesiastes 5:6, பிரசங்கி 5:6 சொல்லுகிறது, உன் மாமிசத்தை பாவத்திற்கு உள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கொடாதே. நீ புத்தி பிசகினால் செய்த என்று தூதனுக்கு முன் சொல்லாதே. தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியையை அழிப்பானே. ஏதோ ஒரு வார்த்தை பேசிவிட்டோம் என்றால் அந்த வார்த்தையை தவறாக பேசிவிட்டேன் என்று தேவனுக்கு முன்பதாக சொல்லக்கூடாது. நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும், தீங்கான வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் தேவன் நம் மீது கோபம் கொள்வதற்கு காரணமாக மாற்றப்படும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, உன் வாய்மொழிகள் செம்மையாய் இருந்தால் என் உள்ளம் மகிழும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாயின் வார்த்தைகள் எந்த அளவு நாம் தேவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாய் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம்? யோசித்து பார்ப்போம். ஒரே ஊற்றிலிருந்து தித்திப்பான தண்ணீரும் கசப்பான தண்ணீரும் பிறக்க முடியுமா? ஆனால் இந்த வாய் என்கின்ற இந்த ஊற்றிலிருந்து இரண்டுமே பிறக்கிறது. ஏனென்றால் ஜெபிக்கிற இந்த நாவே அபத்தமானதை பேசுகிறது, ஆசீர்வதிக்கிற இந்த வாயே சாபத்தையும் சொல்லி காண்பிக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்தை விட்டு நாம் கடந்து தேவனுக்கு எப்பொழுதும் நாம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல் வார்த்தைகளை பேசும்போது அவருடைய உள்ள மகிழ்வதற்கான பலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை இந்த அனுபவத்தை இன்றைக்கு நாம் கை கொண்டு நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்கான பலத்தை தேவ சமூகத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்டு தேவனுடைய இருதயம் சந்தோஷப்பட மகிழடைய நாம் நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து நல்ல வார்த்தைகளினாலே நாங்கள் களிப்புற எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து பலப்படுத்தும். உம்முடைய உள்ள மகிழும்படி எங்களுடைய வாயின் வார்த்தைகள் இருக்க உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியானவர் நீர் தாமே இந்த நல்ல ஒழுக்கமுள்ள இந்த ஆண்டவரே வழியினை நாங்கள் கற்று உமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இனிமேலும் எங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித தூஷணங்கள் வராதபடி எங்களுடைய வாய்க்கு நீர் காவல் வையும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் தேவனை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையிலே இந்த நாளை தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.